Jeeva வோட பேரை சொல்லி மாட்டுற Manoj, Rohini-க்கு இந்த அவமானம் தேவையா அப்படிங்கிற மாதிரியா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியல் குறித்து ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக Manoj ஷோரூம் வாங்குறதுக்காக முடிவெடுத்திருக்கிற நிலையில் அதுக்கு யாரோட பேரை வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து நடக்க முத்துக்கிட்ட ரோகிணி அண்ட் Manoj பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக ஒரு விஷயத்தில் மாட்டியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மீனா சமையலை முடிச்சு வைக்க விஜயா எல்லாரையும் கூட்டிகிட்டு வா அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, முத்து வேண்டாம் நீ உக்காந்து சாப்பிடு இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு விஜயா இவ உக்காந்து சாப்பிட்டா எல்லாரும் சாப்பிட வந்த வரும்போது அவங்களுக்கு பரிமாறுறது யாரு இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு அண்ணாமலை அவங்களுக்கு தேவைன்னா அவங்க எடுத்து வச்சு சாப்பிடுவாங்க இந்த மாதிரியா விஜயாவை திட்டுறாரு. அதுக்கப்புறமா Manoj அண்ட் ரோகிணி சாப்பிட வந்ததும் கடை பற்றின பேச்சு வர கடைக்கு யாரோட பேரை வைக்கலாம் அப்படிங்கிற டிஸ்கஷன் நடக்குது. அப்போது மீனா பாட்டி பேரை வைக்கலாம் இந்த மாதிரியா ஐடியா கொடுக்க, அதுக்கு Manoj அண்ட் ரோகிணி அது நல்லா இல்லை பழைய பேராக இருக்குது இந்த மாதிரியா மறுத்து விட, விஜயா உங்ககிட்ட யாராச்சும் இங்கே ஐடியா கேட்டாங்களா இந்த மாதிரியா மீனாவை திட்ட, அதுக்கு கோவமான அண்ணாமலை இது Manoj ஓட ஷோரூம் அதனால் அவனுக்கு பிடிச்ச பேரை அவன் வச்சுக்கட்டும் இந்த மாதிரியா சொல்ல, விஜயா தன்னோட பேர் தான் வைப்பாங்க அப்படிங்கிற ஆவலோட காத்திருந்து ஏமாந்தும் போகிறாங்க. அப்போது Manoj இப்போ வரைக்கும் எந்த பேரை வைக்கணும்னு முடிவு பண்ணலை, இனி யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் விஜயாவோட முகம் மாறுது. இதை முத்து கவனிக்கிறாரு. அதுக்கப்புறமா ரூமுக்குள்ளே Manoj அண்ட் ரோகிணி ரெண்டு பேருமே கடைக்கு என்ன பேர் வைக்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது Manoj உங்கள் அப்பா பேரை வைப்போமா இந்த மாதிரியா கேட்குறாரு. ரோகிணி அப்போது எங்கள் அப்பா பணத்தை தந்திருந்தா தானே அவர் பேரை வைக்கணும் இந்த மாதிரியா சொன்னதும் Manoj Jeeva தானே பணத்தை தந்தா அதனால Jeeva பேரையா வைக்க முடியும் இந்த மாதிரியா கேட்டதும் ரோகிணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோமாயி அப்போ உனக்கு இன்னும் அந்த Jeeva மேலே காதல் குறையலையா இந்த மாதிரியா Manoj ஐ திட்டுறாங்க. அதுக்கப்புறமா ஆன்ட்டியோட பேரையே வைக்கலாமா இந்த மாதிரியா ரோகிணி சொல்ல, Manoj வேண்டாம் அம்மா பேர் அவ்வளோ லக்கி இல்லை, பார்லருக்கு நீ அம்மா பேரை தான் வச்சோம் அது பாதியிலேயே போயிருச்சு, முத்துவோட பூக்கடைக்கும் அம்மா பேரை தான் வச்சாங்க அதையும் கார்பரேஷன்காரங்க தூக்கிட்டு போயிட்டாங்க இந்த மாதிரியா சொல்ல, அந்த நேரத்தில் அந்த பக்கமாக வந்த முத்து இவங்க பேசினதை ரெக்கார்ட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா ரூமுக்குள்ளே வந்து அம்மா பேரை தான் நீங்கள் வைக்கணும் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு ரோகிணி அண்ட் Manoj ரெண்டு பேருமே கோவப்படுறாங்க. அதுக்கு முத்து அம்மா ஓ மேலே உயிரையே வச்சுருக்காங்க, நீ பண்ண எல்லா தப்பையும் மறந்துட்டு உனக்காக நின்று இருக்காங்க, அவங்கள நீ வருத்தப்பட வைக்கிற இந்த மாதிரியா சொல்லி நீ அம்மா பேர் வைக்கலைன்னா அம்மாவை பற்றி பேசின இந்த ரெக்கார்டை எல்லாருக்கும் போட்டு காட்டிடுவேன் இந்த மாதிரியா ரெக்கார்டை ப்ளே பண்ணி இவங்களை பிளாக்மெயில் பண்ண ரெண்டு பேருமே பயங்கரமாக அதிர்ச்சியாகிறாங்க. அந்த நேரத்தில் முத்து அம்மாவோட பேரை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி Manoj அண்ட் ரோகிணியை மிரட்டிக்கிட்டு இருக்கிறத வெளியே நின்று மீனா கேட்டுடுறாங்க.
அதுக்கப்புறமா மீனா வெளியே வந்ததும், உங்கள் அம்மா மேலே நீங்கள் இவ்வளோ பாசமாக இருக்கீங்க, ஆனால் அவங்க உங்கள் மேலே ரொம்ப கோவப்படுறாங்க, அவங்க கோவப்படுறதுக்கு காரணம் என்ன, சின்ன வயசில் அப்படி என்னதான் நடந்துச்சு இந்த மாதிரியா கேட்க முதல்ல உண்மையை முத்து சொல்ல வராரு. ஆனால் வழக்கம் போல் இந்த முறையை சொல்லாமல் விட்டுட்டு எனக்கு காஃபி வேணும், தலை வலிக்குது இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு மீனா நீங்கள் ஏன் என்கிட்ட மறைக்கிறீங்க, இன்னும் என்ன முழுசாக பொண்டாட்டியாக ஏற்றுக்கலையா இந்த மாதிரியா கேள்வி கேட்க, அதுக்கு முத்து நான் வெளியே போய் காஃபி குடிச்சிக்கிறேன் இந்த மாதிரியா கோவப்பட்டதும் மீனா நானே கொண்டு வரேன் இந்த மாதிரியா வெளியே வராங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலை கதவை பூட்ட போக ரவி அந்த நேரத்தில் வீட்டுக்குள்ளே வந்து நான் பூட்டிக்கிறேன் இந்த மாதிரியா சொல்லி ரூமுக்கு போக, அங்கே ஸ்ருதி ரவியோட டிஷர்ட் அண்ட் லுங்கியை கட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் ரவியையும் தன்னோட நைட்டியை போட்டுக்க, அப்போ தான் நீ என்னை லவ் பண்ணுறேன்னு அர்த்தம் இந்த மாதிரியா சொல்ல வர வழி இல்லாமல் ரவியும் ஸ்ருதியோட நைட்டியை போட்டுக்கிறாரு. அதுக்கப்புறமா ஸ்ருதி இந்த ட்ரெஸ்ஸில் போய் நீ டீ கொண்டுட்டு வரணும் இந்த மாதிரியா சொல்ல முதல்ல மறுக்கிற ரவி அதுக்கப்புறமா சரி அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு டீ போட போகிறாரு. இப்படியா இன்னும் எபிசோட் முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நாளை எபிசோடில் பார்க்கலாம்.